இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதமும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த கடகராசி அன்பர்கள் பெரியவங்களை முன்னோர்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடவுள் பக்தி இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். அதோட கூட தன்னுடைய தாய் தந்தையார் தான் உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. அபாரமான ஞாபக சக்தி படைத்தவங்க இந்த கடகராசி அன்பர்கள். அறிவாற்றல் இவங்களுக்கு அதிகம்தான். மற்ற ராசிகளில் சொல்லும்போது கடகராசி அன்பர்களுக்கு அறிவாற்றல் கொஞ்சம் அதிகம்தான். எதுலேயுமே அகல கால் வைக்காமல் கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஆளுமை தன்மையும் அதிகம். பிறரை தன்பால் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ராசியும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். எதையுமே டக்குன்னு செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோட கூட சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக போராடக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய சகோதரர் சகோதரிகள் இருக்காங்க வீட்டில் அப்படின்னா அவங்களுடைய கடமையை கரெக்டாக செய்து முடிச்சுட்டு, இப்போ அதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திருமணமாகாத தங்கை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் அண்ணன் கடகராசி அன்பராக இருக்காருன்னா அவர் கல்யாணம் பண்ணிப்பார். அந்த மாதிரி தன்னுடைய கடமையை சரிவர செய்யக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. தன்னுடைய விருப்பங்களை எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இயல்பு இயற்கையாகவே இவங்களுக்கு அமையும். எதையுமே டக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடிய சுபாவம் படைத்தவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரக்க குணம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு சிலர்கிட்ட கொஞ்ச நாள் பேசாமல் கூட இருப்பாங்க. ஒரு டக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப நாள் வந்து அவங்ககிட்ட பேச மாட்டாங்க. மாத கணக்காக வருஷ கணக்காக கூட ஒரு சிலர்கிட்டலாம் பேசாமல் இருப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்களுக்கு அதிகம்தான். ஆனால் கள்ளங்கபடம் இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
வருகின்ற ஐப்பசி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் சர்வ யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் பல அதிர்ஷ்டங்களை நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தர இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இப்போதான் புரட்டாசி பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ள ஐப்பசி பிறந்துருச்சு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஐப்பசி மாதம் குரு பகவான் கடகராசியில உச்சமாகக்கூடிய காலகட்டம், சூரியன் துலா ராசியில பயணிக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் கன்னி ராசிக்காரங்க வீட்டில் நீச்சமாகக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் வரும் பத் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா நீச்சத்தன்மை பெற்று தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியில ஆட்சி பலமாக அமரக்கூடிய காலகட்டம். மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியனோடு சுக்கிரன் சேர்க்கை நடைபெறதுனால சுக்கிர ஆதித்ய ராஜயோகமும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ராசிக்குள்ளே குரு வர இருக்கிறார். ஆறு ஒன்பது கூடிய குரு பகவான் ராசிக்குள்ளே உச்சமாக இருக்கிறார். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை இந்த ஐப்பசி மாதத்துல தர இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கான நல்ல பாதை இந்த காலகட்டத்தில் தென்படும். எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை கரெக்டாக அப்படியே செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நல்ல தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நல்லவங்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு வெ வெளிச்சம், ஒரு பிரகாசம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும். நல்ல அமைப்புகள் கூடி வர இருக்குது. இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சொத்தை வாங்கவே முடியல. சின்ன சின்ன இடையூறுகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. தந்தையோட சொத்து இருக்குன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். தந்தை மூலமாக சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த கடகராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரிவிங்க. நல்ல ஒரு உயர்வு பெறக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கல்விக்காக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமைப்பது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பாதியிலேயே கல்வியை விட்டுட்டு நம்ம ஏதாவது வேலைக்கு போனால் பொருள் ஈட்ட முடியுமா, லாபம் ஈட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நின்று போன கல்வியில் இந்த காலகட்டத்தில் தொடரக்கூடிய அமைப்பு யோகம் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்ல. ஒரு சிலர்லாம் வேலை பார்த்துக்கிட்டே அந்த படிப்பை தொடரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புதிய வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த வேலையை செய்தாலும் அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், புதிதாக வேலை தேடுறதாகட்டும், புதிதாக மேல் படிப்புக்காக ஒரு செலவு செய்கிறதாகட்டும், அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். பல சாதகமான பலன்களும் உங்களை தேடி வர இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க இந்த கடகராசி என்பர்கள். நீண்ட நாளாக கட்ட முடியாத இருந்த கடனெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடைபடக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. கெட்டவங்க அனைவருமே உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. நல்லவங்களுடைய சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அவரும் நீச்சமாவதனால பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலம் பெற்று அமர இருக்கிறார். சூரியன் ஏற்கனவே நீச்சமாக இருப்பதனால பணவரவு நல்லா இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஆனாலும் விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் இருக்குது. கவனமாக செயல்படணும். பேச்சுவார்த்தையினால சின்ன சின்ன பிரச்சனைகள் அவப்பேறுகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. வீண் வாக்குறுதிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விரயங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் இறங்குங்க. யாருக்கு வாக்குறுதியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டாம். குறிப்பாக இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லது. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா பிரச்சனையை நீங்களே விலை கொடுத்து வாங்கின மாதிரி. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதோடு கூட அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா பண விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் என்பதனால லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு வர இருக்கிறார். அதாவது அவரும் வந்து அங்கே ஆட்சியாக பலமாக பெற்று அமர இருக்கிறார். அதனால் நல்ல ஒரு யோகமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தெய்வ பலன் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தெரியாதவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். தெரியாதவங்களுக்காக நீங்கள் வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் யாரோ ஒருவருக்காக நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். ஒரு சிலருக்கு தானாகவே கெட்டவங்களுடைய நட்பை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் தானாகவே உங்களுக்கு தெரிய வரும். மன ரீதியாக இருந்த குழப்பங்கள் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். நல்லவங்களாக இது வரைக்கும் உங்கள் கூட பயணிச்சவங்க அவங்களுடைய சுய ரூபம் உங்களுக்கு தெரியக்கூடிய அமைப்பு இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. நல்லவங்களுடைய நட்பு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் இடத்துல நல்ல ஒரு சுமூகமான நட்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமையில் விநாயகருக்கு கோதுமை மாவால் விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். Thank you.